Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் மூணு தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வெங்காயத்தோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ சூடு முழுமையாக ஆறி வரட்டும். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்ட் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சது சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரிக்கு இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே முறையில் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.